அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் அந்த வீடியோவில் திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் நடந்த பல அதிசயங்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாட்டிலேயே அதிக வருமானம் பெறும் கோவிலாக முதலிடத்தில் இருக்கக்கூடிய கோவில் அப்படின்னு பார்த்தா திருப்பதி ஏழுமலையான். இந்த கோவிலுக்கு சொந்தமான நிலங்கள், தங்கம், வெள்ளி, வங்கி சேமிப்பு என பல கோடிகளை தாண்டும். இருந்தாலுமே திருமலைக்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை ஆண்டுக்கு ஆண்டு அதிகரித்து தான் வருது. திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோவில் ஆண்டு முழுவதுமே கோடிக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்து வராங்க. ஒரு நாளைக்கு ஏறக்குறைய 60,000 முதல் 1,00,000 வரையிலான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செஞ்சு வராங்க. திருப்பதி சென்று வந்தால் வாழ்க்கையில திருப்பம் வரும் என்பது சொல்லப்படுவதால் ஏழை பணக்காரர் என பாகுபாடு இன்றி பல ஆயிரம் பக்தர்கள் திருப்பதி மலை நோக்கி சென்று கொண்டு வருவது பக்தர்களிடையே வியக்கத்தக்க ஒன்றாக இருக்கு. திருப்பதி உண்டியல்ல காணிக்கை லட்டு விற்பனை மூலம் கோடிக்கணக்கில் வருவாய் வருகிறது என்பதை விட முடி காணிக்கை மூலம் பல கோடி வருமானம் வந்து கொண்டுதான் இருக்குது. திருப்பதியை பொறுத்தவரை முக்கிய நேர்த்திக்கடனே மொட்டை போடுவதுதான். அதற்கு அடுத்தபடியாக தோலபாரம் செலுத்துவது. திருப்பதி கோவில் பணக்கார சுவாமி என்று அழைக்கப்படும் திருப்பதி ஏழுமலையான் வார நாட்களில் ஒரு நாளைக்கு 50,000 முதல் 60,000 வரையிலான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செஞ்சு வராங்க. அதுவே வார இறுதி நாட்களில் 80,000த்திற்கும் அதிகமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வரக்கூடியதாகவும், முக்கியமான விழாக்கள் உற்சவங்கள் நடைபெறும் நாட்களில் திருமலைக்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை இன்னும் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் அனைத்து நாட்களுமே சென்று வழிபடலாம் என்றாலுமே திருப்பதி சென்றால் ஒரு நாள் இரவாவது அங்கு தங்க வேண்டும் என்பதுதான் ஐதீகம். அப்படி தங்கி வழிபட்டு வருவது விசேஷம். இதுவே இந்த வழிபாட்டின் முழு பலனை கொடுக்கும் என சொல்லப்படுது. மற்ற கோவில்களை போல பக்தர்கள் நேரடியாக வந்து சுவாமி தரிசனம் செய்துவிட்டு செல்லாமல் திருப்பதியில பல மணி நேரம் காத்திருக்கும் அறையில 24 முதல் 48 மணி நேரம் காத்திருக்க வைக்கப்படுவதற்கு இதுவும் முக்கிய காரணமாக சொல்லப்படுது. திருமலை என்பது சந்திரனின் ஆற்றல் அதிகம் நிறைந்த பகுதியாகும். அதாவது திருமலை சந்திரகாந்த கல் எனப்படும் சந்திர சக்தி நிறைந்த கற்களால் ஆன மலையாக இருக்கு. இதனால தான் திருப்பதி சந்திரனுக்குரிய பரிகார தலமாக இருக்கு. ஜோதிட ரீதியாக சந்திர பகவான் மனோகாரகன் என அழைக்கப்படுறாரு. நம்முடைய மனநிலை தெளிவாக இருந்தால் மட்டுமே நாம் செய்யும் செயல்கள், எடுக்கும் முடிவுகள் தெளிவானதாக இருக்கும். அப்படி தெளிவான மனநிலை எடுக்கப்படும் முடிவுகள் வெற்றிகளை தரும். அது மட்டும் இல்லாமல் திருப்பதி சென்று வந்தால் ஒருவரின் வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும் என்பதே இதற்கான காரணம் அப்படின்னு சொல்லலாம்.
திருப்பதி பெருமாளை சனிக்கிழமைகளில் சென்று தரிசிப்பது மிகவும் சிறப்புக்குரிய ஒன்று. சனிக்கிழமைகளில் பெருமாளை வழிபடுவது மற்ற கோவில்களுக்குள் சொல்லப்படும் பொதுவான நீதி. ஆனால் திருப்பதியை பொறுத்தவரை ரோகிணி, திருவோணம், அஸ்தம் போன்ற சந்திரனின் ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய அந்த முழு பௌர்ணமி நாட்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்று. சந்திர ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரங்கள் சந்திர பலம் நிறைந்த நாட்களில் திருப்பதி பெருமாளை தரிசனம் செய்து வருவதால் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு நிச்சயம் பெருமாளின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருப்பதி ஏழுமலையான் கோவில் அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய பெருமாளை வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். திருப்பதி ஆலயத்தில் இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் சிலா தோரணம் என்ற அபூர்வ பாறை இருக்கு. உலகத்திலேயே இந்த பாறைகள் இங்கு மட்டும்தான் இருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த பாறைகளோட வயது 250 கோடி வருடம். ஏழுமலையானின் திருமேனியும் இந்த பாறையும் ஒரே விதமானவையாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எந்த கருங்கல் சிலையானாவது எங்காவது ஒரு இடத்துல சிற்பியின் ஒளி பட்டிருக்கும் இடம் தெரியும். உலோக சிலையானது உலோகத்தை உருக்கி வார்த்த இடம் தெரியும். ஏழுமலையான் திருவுருவ சிலையில் அப்படி எதுவும் அடையாளம் தெரியவில்லை. எந்த ஒரு கருங்கல் சிலையை எடுத்துக்கொண்டாலும் சுறுசுறுப்பாக இருக்கும். ஆனால் ஏழுமலையான் திருமேனியில நுணுக்க வேலைப்பாடுகள் எல்லாமே மெருகு போடப்பட்டது போல இருக்கின்றது. ஏழுமலையான் விக்கிரகத்தில் நெத்தி சுட்டி, காதணிகள், புருவங்கள், நாகாபரணங்கள் எல்லாமே நகைக்கு பாலிஷ் போட்டது போல பளபளப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஏழுமலையான் திருவுருவ சிலைக்கு பச்சை கற்பூரம் சாத்துறாங்க. இந்த பச்சை கற்பூரம் ஒரு ரசாயனம், அரிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு வகை அமிலம். இந்த ரசாயனத்தை சாதாரண கருங்கல்ல தடவினால் அந்த கல்லில் வெடித்துவிடும். ஆனால் சிலா தோரணத்தில் உள்ள பாறைகளில் இதை தடவினால் அந்த பாறைகள் வெடிப்பதில்லை. ஏழுமலையான் திருவுருவ சிலைக்கு 365 நாட்களுமே பச்சை கற்பூரம் தடவுறாங்க. ஆனால் எந்த வெடிப்பும் ஏற்படுவது இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஏழுமலையான் திருவுருவ சிலை எப்பொழுதுமே 110 டிகிரி பாரன்ஹீட் வெப்பத்திலேயே இருக்கும். திருமலை 3000 அடி உயரத்தில் உள்ள குளிர் பிரதேசம். அதிகாலை 4:30 மணிக்கு குளிர்ந்த நீர், பால் மற்றும் திரவியங்களால் அபிஷேகம் செய்கிறாங்க. பீதாம்பரத்தால் வியர்வையே ஒட்டி எடுக்கிறாங்க. வியாழக்கிழமை அபிஷேகத்திற்கு முன்னதாக நகைகளை கழட்டும் போது ஆபரணங்கள் எல்லாமே சூடாக கொதிக்கின்றது. திருப்பதி ஆலயம், அதன் வழிபாடு, உண்டியல் வசூல், பூஜை முறைகள், சரித்திர சம்பவங்கள் அனைத்துமே அதிசய ஒரு நிகழ்வாக இருக்காக சொல்லப்படுது. திருப்பதி திருக்கோவிலில் சமையல் கட்டு மிகவும் பெரிதான ஒன்றாக இருக்கும். பொங்கல், தயிர் சாதம், புளி சாதம், வடை, முறுக்கு போன்றவை மிக அதிக அளவில் தயார் பண்ணுறதாகவும் சொல்லப்படுது.
ஆனால் ஏழுமலையானுக்கு தினமும் ஒரு புதிய மண் சட்டியை வாங்குறாங்க. இதில் தயிர் சாதம் தவிர வேறு எந்த நைவேத்தியம் கோவில் கர்ப்பகிரகத்திற்கு குலசேகர படியை தாண்டாது எனவும் வைரம் வைடூரியம் தங்க பாத்திரங்கள் எதுவுமே குலசேகர படியை தாண்டி செல்லாது. ஆண்டவனுக்கு நைவேத்தியமாக செய்யப்பட்ட எச்சில் மண் சட்டியும் தயிர் சாதமும் ஒரு பக்தனுக்கு கிடைக்க பெற்றால் அது மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏழுமலையானின் உடை 21 முழ நீளமும் 6 கிலோ எடையும் கொண்ட பட்டு புடவை அப்படின்னே சொல்லலாம். இந்த ஆடையை நம்ம கடையில் வாங்க முடியாது. திருப்பதி தேவஸ்தான அலுவலகத்தில் 12,500 ரூபாய் செலுத்த வேண்டும். வாரத்தில் ஒரு முறை மட்டுமே, அதாவது வெள்ளிக்கிழமை அன்றும் வஸ்திரம் சாத்துவாங்க. இது மேல் சாஸ்து வஸ்திரம் என்று சொல்லப்படுது. வஸ்திரம் சாத்துவதற்காக 3 வருடங்கள் நாம் காத்திருக்க வேண்டும். உள் சாஸ்து வஸ்திரம் ஒரு செட்டு 20,000 ரூபாய் ஆகும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையில 15 வஸ்திரங்கள் சாத்துவதற்கு சமர்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பணம் செலுத்திய பிறகு வஸ்திரம் சாத்துவதற்கு நாம் 10 வருடங்கள் காத்திருக்க வேண்டும். சீனாவில் இருந்து சீன சுடம், அகில், திருவோணம், தக்கோலம், லவங்கம், குங்குமம் போன்ற பொருட்கள் ஏழுமலையானுக்காக அனுப்பி வைக்கப்படுறதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஏழுமலையானின் சால கிராம தங்க மாலை 12 கிலோ எடை. இதை சாத்துவதற்கு 3 அர்ச்சகர்கள் தேவைப்படுறாங்க. சூரிய கடாரி 5 கிலோ எடை, பாத கவசம் 375 கிலோ. கோவிலில் இருக்கக்கூடிய ஒற்றைக்கல் நீளம் உலகில் யாரிடமும் கிடையாது. இதனுடைய மதிப்பு 100 கோடி. பக்தர்கள் சமர்ப்பிக்கும் வஸ்திரங்கள் தவிர அரசாங்கம் சமர்ப்பிக்கும் சீர் வஸ்திரங்கள் ஆண்டுக்கு 2 முறை சாத்தப்படுது. ஏழுமலையான் ஆண்டவனுக்கு அபிஷேகம் செய்ய இன்று நாம் கட்டணம் செலுத்தினால் 3 ஆண்டுகள் நாம் காத்திருக்க வேணும். அபிஷேகத்தில் இருந்து ஸ்பெயினில் இருந்து குங்குமப்பூ, நேபாளத்தில் இருந்து கஸ்தூரி, பாரிஸ் நகரத்தில் இருந்து வாசனை திரவியங்கள் முதலிய உயர்ந்த பொருட்கள் வரவழைக்கப்பட்டு தங்க தாம்பலத்தில் சந்தனத்தோடு கரைக்கப்பட்டு 51 வட்டில் பால் அபிஷேகம் செய்யப்பட்டு இது போல செய்யப்படுறதாக சொல்லப்படுது. இப்படி பல்வேறு அதிசயங்களை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருப்பதி ஏழுமலையான் கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் காலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை அபிஷேகம் நடைபெறும். அபிஷேகத்திற்கு சுமார் 1 லட்சம் ரூபாய் செலவாகிறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் ஓவியங்கள் 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்தவையாக சொல்லப்படுது. வெள்ளிக்கிழமைகளில் ஏழுமலையானுக்கு வில்வ அர்ச்சனை செய்வது வழக்கமான ஒன்று. இது தவிர மார்கழி மாத அர்ச்சகருக்கு வில்வம் உபயோகப்படுத்துறதாகவும் சொல்லப்படுது. இப்படி பல அதிசயங்களை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருப்பதி ஏழுமலையான் கோவில் அமைஞ்சிருக்கு. ஏழுமலையானை வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.